டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் என்ன அப்படின்னா PG-TRB Tamil eligibility test, கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, இதை தான் வந்து பார்க்க போகிறோம். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் டெட்டுக்கு படித்தேன் அதனால் வந்து எனக்கு தமிழ் தெரியும், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு படித்தேன் அதனால எனக்கு வந்து தமிழ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கிளைம் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து முற்றிலும் தவறான ஒரு கருத்து. ஏன்னா நம்ம படிக்க போகிறது PG-TRB Tamil eligibility test. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை விட்டுட்டு நான் அதுக்கு படித்தேன் இதுக்கு படித்தேன் அதனால் வந்து நான் படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ண முடியாது, ரொம்பவுமே வந்து கஷ்டப்படுவீங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளி பாட புத்தகங்களை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10வது தரம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக்கில் இருந்துமே வந்து கொஸ்டின் ரேஸ் ஆகும். அதனால அதையுமே வந்து நல்லா மைனூட்டாக வந்து படித்து வச்சுக்கோங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th standard தான் எலிஜிபிள். ஆனால் +1 +2 புக்கில் இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம எழுத போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB Tamil, அதாவது PG-TRB exam. அதில் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம படிக்க வேண்டியது 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளி பாட புத்தகங்கள் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். மேபி டிகிரி லெவலில் கூட கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து இலக்கியங்கள், காப்பியங்கள், அதே மாதிரி செய்யுள் பகுதி, இலக்கண பகுதி, இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதனால இந்த இலக்கண பகுதி, இலக்கிய பகுதி அதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா கஷ்டமான கொஸ்டின் எல்லாமே வந்து செய்யுள் பகுதி, அதே மாதிரி இலக்கண பகுதி, இதிலிருந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து அலாட் பண்ணுவாங்க. அதனால இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட புத்தகங்கள் தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அளவு மார்க் வந்து நல்லா கெயின் ஆகும். அதனால் அதையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளி பாட புத்தகங்கள் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா செய்யுள் பகுதி, இலக்கண பகுதி, இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து ஒரு மேக்ஸிமம் கொஸ்டின் இருக்கும். அந்த மேக்ஸிமம் கொஸ்டினில் நம்ம மினிமம் மார்க் எடுத்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அசால்ட்டாக அட்டன் பண்ணாமல், டெஸ்ட்டு அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க. நம்ம வைக்கிற டெஸ்ட்டை அட்டன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டன் பண்ணி மார்க் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட்டன் பண்ணாத டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு அசால்ட்டாக இருக்கும். கால்பர் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால இப்போ இருந்தே வந்து படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம ஒரு புத்தகத்தை எடுத்தோம் அப்படின்னா அதில் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம். இந்த 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து செய்யுள் பகுதி, இலக்கண பகுதி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. செய்யுள் பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்பத்தமிழ், அதே மாதிரி தமிழ் கும்மி, இது எல்லாமே வந்து செய்யுள் பகுதி. அதே மாதிரி இலக்கண பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், இது வந்து இலக்கண பகுதி. அதே மாதிரி செய்யுள் பகுதி வந்து சிலப்பதிகாரம், காணி நிலம், இது வந்து செய்யுள் பகுதி. அதே மாதிரி முதல் எழுத்தும் சார்பெழுத்தும், இது வந்து இலக்கண பகுதி. அதே மாதிரி திருக்குறள், இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த திருக்குறள், புறநானூறு, அகநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு மார்க் வந்து நல்லா கெயின் ஆகும். அதனால இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேவா? அதே மாதிரி செய்யுள் பகுதியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனப்பாட பாட்டு வச்சுமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி நமக்கு அந்த பாட்டில் வரக்கூடிய இலக்கண பகுதி அதையுமே வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெண்டையுமே வந்து புரிதல் தன்மையோட நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி, அதே மாதிரி மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இது வந்து இலக்கண பகுதி. அதே மாதிரி மூதுரை, இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்யுள் பகுதி தனியாக, இலக்கண பகுதி தனியாக சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ செய்யுள் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, சிலப்பதிகாரம், காணி நிலம், திருக்குறள், மூதுரை, துன்பம் வெல்லும் கல்வி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசரக்கோவை, திருக்குறள், நானிலம் படைத்தவன், கடலோடு விளையாடு, சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், அதே மாதிரி பாரதம் அன்றைய நாற்றாங்கால், தமிழ்நாட்டில் காந்தி, பரபர கண்ணி, நீங்கள் நல்லவர், அதே மாதிரி திருக்குறள், ஆசியா ஜோதி, மனிதநேயம், இந்த மாதிரி செய்யுள் பகுதி எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுலேயுமே வந்து இலக்கண பகுதி மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளவு இலக்கண பகுதியை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் வந்து நமக்கு நல்லாவே வந்து ஜம்ப் ஆகும். அதனால அதையுமே வந்து நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இலக்கண பகுதியை வந்து பார்த்துடலாம். இலக்கண பகுதியை பொறுத்த மட்டும் வந்து 6ஆம் வகுப்புல இருந்தே 12ஆம் வகுப்பு வரைக்குமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அளவு நமக்கு வந்து நல்லது. சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 படித்தேன், அது மெத்தட் வேறு. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 மெத்தடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு மெத்தடு. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2 குரூப் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வேறு மெத்தடு. ஓகேவா? இது வந்து முற்றிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறுபட்டது. டிஎன்பிஎஸ்சிக்கும் டிஆர்பிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை எல்லாமே வந்து அஸ் ஏ டீச்சராக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. புரியாமல் சார் நான் வந்து குரூப் 4க்கு படித்தேன் அதனால வந்து எனக்கு எல்லாமே தெரியும், சார் நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன் எனக்கு எல்லாமே தெரியும், சார் நான் வந்து யூஜிடிஆர்பிக்கு வந்து படித்தேன் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நம்மளை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டர்ன் டைப் வந்து வேறு வேறு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நான் அந்த எக்ஸாமுக்கு படித்தேன் இந்த எக்ஸாமுக்கு படித்தேன் எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டாக இருந்தோம் அப்படின்னா லாஸ்ட்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை ஆட்டி படைச்சிரும். அதனால் படிக்கும்போதே நுண்ணியமாக நமக்கு தேவையானதை மட்டும் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி நம்ம படிக்க போகிறது எல்லாமே வந்து பள்ளி பாட புத்தகங்கள் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ், இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு தமிழ், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு தமிழ், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பு தமிழ், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. 9th, 10th, +1, +2 இந்த 4 வகுப்புமே வந்து நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு மார்க் வந்து நல்லாவே கெயின் ஆகும். அதனால் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இலக்கண பகுதி, இலக்கிய பகுதி, செய்யுள் பகுதி, இந்த 3 பகுதியுமே வந்து நமக்கு ஒரு மேஜரான டேர்னிங் பாயிண்ட்டு. இந்த மூணையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 10th Tamil book, இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? 10th Tamil புக்கை, ஏன்னா 10th வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டுமே இருக்குது. ஓல்டு புக்கையும் படிக்கணும், ப்ளஸ் நியூ புக்குமே படிக்கணும். ரெண்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th old book, இதில் இருந்துமே கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா குரூப் 4லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்டுட்டாங்க. அதன் அடிப்படையில் இதுல இருந்துமே கொஸ்டின் கேட்பாங்க. அதனால இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 11th book. 11th புக்கில் இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் பகுதி, இலக்கண பகுதி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா +1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிக்கு நிகரானது, +2 புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இதை வந்து கிளியர் பண்ண முடியும். அதனால ரெண்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி, துணைப்பாடம், இலக்கணம், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதனால அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணி நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து +2 தமிழ் புக்கு. இதில் இருக்கக்கூடிய தமிழ் பகுதி, செய்யுள் பகுதி, இலக்கண பகுதி இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம படிக்கக்கூடிய பகுதி. ஓகேவா? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து பள்ளி பாட புத்தகங்கள். ஸோ நம்ம தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அசால்ட்டாக நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், ப்ரீவியஸ் எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம், அதனால நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டில் வந்து படிக்காமல் இருப்போம். ஸோ அந்த அசால்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை ஃபெயில் ஆக்கக்கூடிய ஒரு கருத்தாக வந்து இருக்குது. அப்படி எதுவுமே இல்லாமல் நம்ம படிக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம படிக்கும்போதே எல்லாத்தையுமே கவர் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனியாக கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து நம்ம டெஸ்ட்டாக வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அடுத்த ஸ்டெப் என்னவோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil eligible டெஸ்ட்டுக்கு வந்து +2 புக்கு வந்து டெஸ்ட்டு முடிய போகுது. இந்த மந்தோட வந்து முடிய போகுது. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிகிரி லெவல் வந்து படிக்க போகிறோம். அதையுமே வந்து நல்ல நுண்ணியமாக வந்து படிக்க போகிறோம். ஸோ அதையுமே வந்து நோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய private school teachers, government ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய teachers, college student, BEd student, இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.